கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி இடத்துல இந்த மெமரி நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது கைஸ். போகலாம். என்ன சர்ப்ரைஸ் மற்றும் அமானுஷங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது என்று. இங்கே என்னடா போக முடியல, சரிஞ்சு தான் விழுவுறோம். ஓகே ரைட்டு, இங்கே இதோ இருக்கிறது. ஓ, மாஸ்க் போட்டால் தானா?
Look, a tear on the forest.
O Aha
It's a sign of
guys, அந்த குழந்தைங்களும் உங்கள் அண்ணனும்
death always leads to a new beginning.
சாவு ஒரு நல்ல புதிய தொடக்கத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகே கைஸ், என்னோட ஒரு இது கண்டுபிடிச்சிட்டோம். சாரி. ஓகே கைஸ், இது வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கேமு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ரசிச்சிருப்பீங்க நம்புகிறேன். அப்படி ரசித்தவங்க எல்லாருமே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு லைக்கை போட்டு நமக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுங்க பார்ப்போம். ஏ ஆ அப்படி வெரி குட் கேர்ள். கைஸ், இங்கே ஒரு வழி போகுது, இதில் வழி போகலாமா? ஓ my God, இது வழி கைஸ், இங்கே போக வேணாம். அட பாவீங்களா, அப்படியே எகிரி எகிரி போய்க்கிற மாட்டேங்குது. ஆஹா, எனக்கு கிடைத்து விட்டது ஒரு ரோட் குட்டி. பார்த்தீங்களா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டனால தான் நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இன்னும் ரெண்டே ராட்ஸ் நமக்கு கிடைச்சா நம்ம அடுத்த ஸ்கில் பாயிண்ட்ஸையும் ஏற்றி விடலாம். சை போங்க, அப்படியே போய் தாக்குங்க பார்ப்போம். மெயினாக இந்த வழியில் இருக்குல்ல, இதை அடிச்சுடு, அவ்வளோதான். இங்கே என்ன இருக்கிறது? இங்கே ஒரு ராட் குட்டி எனக்கு கொடுங்க பார்ப்போம். ஓ, இங்கேயும் ஓப்பன் பண்ண மாட்டேன் கேஸ். ஓகே, இது வரைக்கும் அதை எடுத்துகிட்டு வரணும், அப்போ தான் மேட்ரு ஒர்க் அவுட் ஆகும்.
வாங்க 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 வாங்க. அட அடடடடா, இதுதான் எனக்கு சற்று எரிச்சலாக உள்ள ஒரு விதி விஷயமாக நான் கருதுகிறேன். Controlling is the master man. யாருக்கிட்ட? ஏ லைஃப் குறையுது, லைஃப் குறையுது. ஹோயோடெக் சைக்கிள். அவ்வளோதான். Very good. சேவும் ஆயிடுச்சு கைஸ். Very nice. இந்த கேம் என்னென்னா நிறையா ஆட்டோமேட்டிக் சேவ்ஸ் நிறையா இருக்குது. ஸோ என்னோடய வாய்ஸ் இல்லாமல் இந்த மியூசிக் கேட்டிருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னோவேட்டிவான மியூசிக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு கேட்குறதுக்கு. ஸோ இப்போது நாம் அந்த கஷ்டமான மலையை ஏறுவோமாக. வழிக்கு வந்துட்டேன். Music is super guys. இந்த மியூசிக் பம்பாகி ஏறுறது ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள் சீனரிஸை, கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அடா அடா அடா, அவ்வளோ அற்புதமாக இருக்குது கைஸ் பார்க்குறதுக்கே. கீழே கீழே விழுந்தோன்னு வைங்களேன், சோலி முடிஞ்சிச்சு, அப்படியே சொங்கினே சொதப்பிடும். அவ்வளோதான். Very good. Okay guys, ஒரு வழியாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன் பக்கத்தில். அதே மாதிரி டோரோவோட ஒரு மெமரி மட்டும் கேப்சர் பண்ணியிருக்கோம், இன்னும் ரெண்டு மெமரி கேப்சர் பண்ணோம்.
What's wrong with Rusu's house? The trees look funny.
ரூசஸ் ஹவுஸ்க்கு என்னாச்சு?
Let's keep going.
Trees பார்க்க ரொம்ப காமெடியாக இருக்குது, போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. குட்டி பசங்கள்லாம் என்னாச்சு? ஆனால் ஒன்றா மறைஞ்சிடறானுங்க கைஸ், இவங்க மட்டும் எஸ்கேப் ஆயிடுறானுங்க. இதோ உங்களுக்காக அன்சார்ட்டடை போன்ற ஒரு அற்புதமான ஒரு அங்கே தான் போகணுமா? இல்லையே, இங்கே தான் வழி இருக்க மாதிரி தெரில கைஸ், இங்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆஹா, இங்கேருந்து எப்படி அங்கே தான் வருது? ஓ, இங்கே இருக்கிறது கைஸ், அதான் நான் பார்த்தேன்.
Nice nice guys, அருமை அருமை. அவ்வளோதான், வெரி குட்மா. நமக்கு அன்சார்டடை போன்ற ஒரு ஃபீலை கொடுக்க சூப்பராக இருக்குது கைஸ். இங்கே பாருங்களேன், இங்கேருந்து சீனரிஸ் பாருங்களேன். அப்படி நம்ம கடந்து வந்த பாதை அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி பார்த்தா கூட செம்மையாக இருக்குங்க பாருங்கள். ஆக்சுவலாக அந்த ட்ரீஸ் இருக்க இடத்துக்கு தான் நம்ம போனோம். அந்த ஃபால்ஸ் கொட்டுற இடத்துக்கு பக்கத்தில் அந்த ட்ரீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த அவங்க சொன்ன அந்த ஆளோட வீடு இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் உங்களுக்காக ஒரு சீனரி லுக் கொடுத்தேன். ஓகே, வழி வந்து அடுத்து இங்கேயே தான் இருக்கணும். ட்ரை பண்ணி பார்ப்போம். பிடிச்சிரு. கொஞ்சம் கொஞ்சம் அந்த அன்சார்டட் ஃபீல் தான் கைஸ் வருது. எத்தனை கேம் விளாண்டாலும் இனிமேட்டு அதான் சொன்னல, ஒரு கேமோட தாக்கம் அந்தளவுக்கு இருக்குது. அதனால தான் அதை மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ண மாதிரி ஒரு கேம் வந்தால் தான் நம்ம அதை மறப்போம். ஏன்னா அது வரைக்குமே நம்ம அன்சார்டடை பற்றி இதே தான் பேசிகிட்டு இருப்பேன். அதாவது நானும் இல்லை, எல்லாருமே காமனாக. அடேங்கப்பா, சூப்பராக பண்ணிருக்கானுங்க கைஸ். கண்டிப்பாக இந்த கேமுக்குலாம் கேம் ஆஃப் the இயரில் ஏதாவது அவார்டு கொடுத்துருக்கலாம். மேபி நான் அதை மிஸ் பண்ணுறேன்னு எனக்கு தெரில அந்த டைமில். இந்த கேமோட ட்ரெய்லர் மட்டும் பார்த்தேன் அந்த டைமில். பட் ஆனால் அதுக்கப்புறம் ஏதாவது அவார்டு கிவார்டு வாங்கிச்சா ஒன்றும் தெரியல. சோலி முடிச்சு. நல்ல வேலை கைஸ், நல்லா தானம்மா குச்ச. ஏய் என்னடா இது கைஸ், ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. கரெக்டாக தான் ஜம்ப் பண்ணேன். ஆ ஓகே, நான் தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் கைஸ். டபுள் எக்ஸ் ஜம்ப் பண்ணும், காட் ஆஃப் வார் மாதிரி. அவ்வளோதான் கேனக்குட்டி போங்க. நல்லா தான் கைஸ் பண்ணிருக்கானுங்க, சூப்பராக பண்ணிருக்காங்க. ஆ டவுட்டு, கரெக்டாக தான் போகிறோமா? எனக்கு முன்னாடி செல்லக்குட்டிங்களா, நீங்கள் எப்படி வந்தீங்க? கரெக்டாக தான் போகிறேன்னு நினைக்கிறேன். நான் கீழே இதே மாதிரி ஒரு இடம் பார்த்த மாதிரி அவங்க அப்படி தான் வந்த மாதிரி நினச்சேன். அதனால் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கைஸ், அவ்வளோதான். ஓகே, ஒரு வழியாக தரைக்கு வந்து விட்டோம் கைஸ். ஃப்ளாட் சர்ஃபேஸ்க்கு வந்துட்டோம். சாரி.
There she is.
Hmm. The bridge is broken.
என்னையா தேடிட்டு இருந்தீங்க?
Maybe the rock can help.
Bridge வந்து ப்ரோக் ஆகிருக்கான், இந்த ரோட் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆடா டாடா டாடா, இங்கே பார்த்தீங்களா இல்லையா?
Hurry! I don't think they can hold it for long.
ஐயோ, நான் வேகமாக போகணுமா? ஏய் ஷட், உனக்கு தான் கடுப்பேற்றுற நீ கேனா. சம்டைம்ஸ் நான் கரெக்டாக தாவினாலும் நீ தாவாமல் கீழே வந்து என்னை அசிங்கப்படுத்துகிறாயா?
There she is.
கரெக்டாக தான் கைஸ் கொடுத்தேன், ஏன் செத்தான்னு தெரில.
Hmm. The bridge is broken. Maybe the rock can help.
அருமையாக இருக்குது கைஸ் பார்க்க. சீனரி சொல்லணும்னு பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கானுங்க. இங்கே என்னடா பார்த்தீங்களா ஒளிச்சு வச்சுருக்கானுங்க. கண்டிப்பாக இங்கே ஏதாவது சண்டை வருமே.
Get that.
இங்கே கண்டிப்பாக ஒரு ஃபைட் வரும்னு நினைக்கிறேன் கைஸ். எப்படி? ஆஹா, அருமை கைஸ். இது முன்னாடியே தெரிஞ்சு நல்லா இருந்திருக்குமே. அந்த இடத்துல ஒன்று விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, இந்த மாதிரிலாம் சிலதை ஒளிச்சு வச்சுருப்பாங்க கைஸ், நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இது என்னது? இது ஒன்று ஒன்று நம்மளோட அந்த ராட்ஸ் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய தொப்பி மாதிரி ஒரு வியரபுள் தான். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த இடத்துல செம்மையாக இருக்குது பாருங்கள் கைஸ், வேறு மாதிரி இருக்குது. பங்கம் பண்ணியிருக்கானுங்க. இங்கேருந்து பாருங்கள், அப்படியே ஒரு அனீம் வேர்ல்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது எனக்கு இதை பார்க்கும்போது. சீனரிஸ்லாம் அப்படி இருக்குது. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு வேணால் காட்டுறேன் பாருங்கள். இந்த சீனரிஸ் மட்டும் பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம அப்படியே சின்ன வயசில் ஒரு கார்ட்டூன்லாம் பார்த்துருப்போமே, அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு பர்சனலாக இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ பார்க்குற உங்களுக்கு இது எப்படி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இப்படி தாய் தானே வந்தேன்.
All right. Hurry! I don't think they can hold it for long.
Okay, அந்த குழந்தை பிள்ளைங்க
This pack is tiny.
It looks like it could have belonged to one of the children.
இது ஏதோ ஒரு குழந்தை இது மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆஹா, இங்கேருந்து ஒரு மெமரி கிளம்பிடுச்சு கைஸ். இந்த இடமே பாருங்கள், அப்படியே சூனியம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு.
That corruption is powerful.
யாரா நீங்கள்?
There must be a relic nearby.
இப்படிலாம் வந்தால் பயந்துருவேனா?
I need to find another way around.
எவ்வளோவா கேம் பார்த்துருக்க, போங்கடா. இங்கே ஒரு மெமரி மாதிரி தெரியுது கைஸ். சரி பார்க்கலாம் வாங்க. மெமரிஸ்.
The forest has become too dangerous, Taro.
Forest ரொம்ப ஆபத்தாக போயிட்டுருக்கு tarot.
Village is the safest place for you. If you hurry, you can make it back before sundown.
இந்த வில்லேஜ் தான் உனக்கு பாதுகாப்பான இடம். நீ சீக்கிரம் போனால் உன்னால் சூரியன் இறங்கிறதுக்குள்ளே அங்கே போய் சேர்ந்துடலாம்.
My work here is done.
நான் அங்கே வரேன், என்னோடய வேலை முடிஞ்சவொடனே இங்கே வரேன்னு சொல்கிறாரு. ஸோ இவரை தேடி தான் கைஸ் நம்ம இங்கே வந்திருக்கோம். அநேகமாக ரெண்டு மெமரின்னு நினைக்கிறேன். என்னது இது? Save. Wow, nice guys. அப்பப்போ இந்த மாதிரி சேவ் கொடுக்குறது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குடா. But most of the games automatic சேவ்லேயே வந்துடும். சில கேம்ஸ் ஆனால் அப்போ இப்பயுமே கொடுக்குறதில்ல. ஓகே, இங்கே இப்போ வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயுமே இந்த வீடு க்ளோஸில் தான் இருக்குது. இந்த சிகப்பு கலரில் இருக்கிற நடந்தோம்னா சோலி முடிஞ்சிடும் கைஸ். லைஃப் அப்படியே குறைக்க ஆரம்பிச்சிருது. இங்கே சம்பவம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படியே ஹாரிசான் ஜி சாரி ஹாரிசான் கேமில் வர மாதிரி இருக்குது. இங்கே ஏதோ ஏன் இடத்துக்கு வாங்களா? இதை ஒழிச்சிடலாம் கைஸ். ஆ, இதை முடிச்சிட்டோம்னா அப்புறம் இவங்களை ஈஸியாக அடிச்சிடலாம். என்னடா ஓவர் ஆடுறீங்க? அவ்வளோதானடா ஸ்மால் பாய்ஸ்.